வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே மாதானம் முத்துமாரியம்மன் கோயிலில் உலக நன்மைக்காக மகா சண்டி ஹோமம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மாதானம் கிராமத்தில் மிகவும் புகழ்பெற்ற முத்துமாரியம்மன் கோயில் அமைந்துள்ளது. வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் தரும் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு தினந்தோறும் நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து பக்தர்கள் வந்து வழிபாடு சென்று செல்கின்றனர். கோயிலில் ஆடி கடவெள்ளி அன்று நடைபெறும் தீமிதி விழாவின் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துவது வழக்கம். சுமார் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு செல்வார்கள். இக்கோயிலில் உலக நன்மைக்காகவும் செல்வம் வளம் செழிக்கவும் மகா சண்டி ஹோமம் நடைபெற்றது. முன்னதாக வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க ஹோமம் செய்யப்பட்டு ஹோமகுண்டத்தில் பல்வேறு வகையான வேதி பொருட்கள் இடப்பட்டு மந்திரங்கள் உச்சாட்டனம் செய்யப்பட்டன. தொடர்ந்து தங்கம், வெள்ளி, பட்டு வஸ்திரங்கள் இட்டு பூர்ணாகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரணை காண்பிக்கப்பட்டது. பின்னர் யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு முத்து மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம், தீபாரணை நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தர்மகர்த்தா நட்ராஜ் மற்றும் விழா குழுவினர், கிராம மக்கள் செய்திருந்தனர்.